இயேசு கிறிஸ்து ஒரு மதத்தின் தலைவர் அல்ல. கிறிஸ்தவம் ஒரு மதமும் அல்ல. இயேசு தன்னை மக்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்க இந்த உலகத்தில் வந்தார். எதற்காக அவர் வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும்? இந்த உலகத்துல உலகம் முழுவதும் மனிதர்கள் ஆதி முதல் பாவிகளாக இருக்கிறார்கள். ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து ஜென்ம பாவம் என்று உண்டு. பிறந்ததற்கு பிறகு நம்முடைய பல கிரியைகளின் மூலியமாய் செய்கிற பாவம், இந்த பாவங்கள் கழுவப்பட வேண்டியது மிக அவசியம். பாவத்தை கழுவுவதற்காக அதற்கு பரிகாரமாக பழைய காலத்திலெல்லாம் பலிகள் செலுத்துவது உண்டு. எருசலேமுக்கெல்லாம் மாடுகளையும் ஆடுகளையும் கொண்டு வருவாங்க. பலிபீடத்துக்கு முன்பு அந்த மாட்டையோ ஆட்டையோ வைத்து அதன் மேல் தன்னுடைய கரங்களை வைப்பாங்க. என்னுடைய செய்த இந்த தவறுக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறதுக்கு பதிலாய் என்னுடைய பாவம் எல்லாம் இதிலிருந்து இறங்கட்டும் என்று சொல்லி அதன் மேல கரங்களை வைக்க அதை பலி செலுத்துவார்கள். அந்த பாவத்துக்கு அது பரிகாரம் என்று சொல்லி அந்த காலத்தில் அப்படி கணக்கிடப்பட்டது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், மனிதர்கள் எல்லாருடைய பாவத்துக்கும் இப்படி ஒவ்வொரு மனிதர்கள் பலியிடுவதை விரும்பவில்லை. ஒரே பரிசுத்தமான ஒரு மனுஷனுடைய ரத்தம் சிந்தப்படுமானால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய பாவங்களும் கழுவப்படும் என்ற ஒரு திட்டத்தை வைத்தார். லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே ரத்தம் சிந்துவது பாவ பாவ பரிகாரமாக, பாவ பரிகாரத்திற்காக ரத்தம், பரிசுத்த ரத்தம் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது என்று எபிரேயர் எழுதின நிருபத்திலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பரிசுத்தமான ரத்தம் சிந்த வேண்டும். இந்த மனுஷர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற எவ்வளவு பெரிய ஊழியக்காரனாலும் சரி, அவன் பரிசுத்த ரத்தத்துக்கு அது அவனுடைய ரத்தம் ஈடாகாது. வேதம் சொல்லுகிறது, தேவன் ஒருவரை தவிர பரிசுத்தவான் வேறு யாருமே கிடையாது. அப்போ தேவன் உலகத்தில் வந்து பிறந்து அவர் ரத்தம் சிந்தினால் ஒழிய இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்களுக்கு பாவ விமோச்சனம் கிடையாது. இந்த பாவத்தை கழுவுவதற்காக எங்கெங்கோ போகிறார்கள், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறார்கள். அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போய் வந்தாலே போதும் பாவங்கள் கழுவப்படும் என்று. ஆனா அந்த புண்ணிய ஸ்தலத்திலே இருக்கிறவர்களுடைய பாவங்களே கழுவப்பட்டு இருக்கிறது. ஆகவே இடங்கள் நம்முடைய பாவத்தை கழுவாது, நதிகள் நம்முடைய பாவத்தை கழுவாது, இந்த செயல்கள் எதுவுமே பாவத்தை கழுவதில்லை. ஆனால் இயேசு இந்த உலகத்தில் வந்தார், மரித்தார், உயிரோடு கூட எழுந்தார். அவர் இந்த உலகத்திலே வந்ததனுடைய நோக்கமே சாவதற்காக. ஏனென்றால் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பதாகவே இப்படி மேசியா உலகத்தில் பிறக்க வேண்டும், அவர் ரத்தம் சிந்த வேண்டும், அவர் மரிக்க வேண்டும், அவர் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ வருடத்துக்கு முன்பதாக வேதத்திலே தீர்க்கதரிசிகள் ஏராளமாக எழுதியிருக்கிறார்கள். எத்தனையோ வருடங்களாக இந்த காரியத்தை நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டால், இயேசுதான் என் பாவத்தின் பரிகாரி என்று சொல்லி நம்பி அவரை உன் சொந்த ரட்சகராக நீ ஏற்றுக்கொள்வாய் என்று சொன்னால் ரட்சிப்பு, ஆசீர்வாதம், நித்திய ஜீவன் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இயேசுவே ரட்சிக்கிறவர். நீ பாவத்தோடு சாக வேண்டிய அவசியமே கிடையாது. நீ இயேசுவை உன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டால் உன் பாவம் கழுவப்படும். இதுதான் என் நற்செய்தி, இதுதான் காஸ்பல், நல்ல செய்தி இதுதான். நீ பாவத்துல சாக வேண்டாம். இயேசு உன் பாவத்தை மன்னிக்கிறார். அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ளலாம். எந்த மதமா இருந்தாலும் சரி, அந்த இயேசு உன்னை நேசிக்கிறார். அவர் பிறப்பதற்கு முன்பு தூதன் சொன்னது சகல ஜனத்துக்கும் சந்தோஷ செய்தி. குறிப்பிட்ட ஜாதிக்கோ குறிப்பிட்ட ஜனத்துக்கும் மாத்திரம் வந்தவர் அல்ல இயேசு. சகல ஜனத்துக்கும் இந்த சுவிசேஷம், இந்த சந்தோஷ செய்தி. இயேசு உங்களுக்காக பெத்லகேமில் பிறந்திருக்கிறார். இந்த இயேசுவை உங்களுடைய உள்ளத்துக்குள்ளேயே, இயேசுவே நானும் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன், என் வாழ்க்கையிலும் வேதனை போராட்டம் என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், என் ஜீவிதத்தை மாற்றும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த ரட்சகராய் குல தெய்வமாய் நீ ஏற்றுக்கொண்டால் அந்த இயேசு உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள். இயேசு கிறிஸ்து ஒரு மதத்தின் தலைவர் அல்ல. கிறிஸ்தவம் ஒரு மதமும் அல்ல. இயேசு தன்னை மக்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிக்க இந்த உலகத்தில் வந்தார். எதற்காக அவர் வெளிப்படுத்தி காண்பிக்க வேண்டும்? இந்த உலகத்துல உலகம் முழுவதும் மனிதர்கள் ஆதி முதல் பாவிகளாக இருக்கிறார்கள். ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்தே ஜெய பாவம் என்று உண்டு. பிறந்ததற்கு பிறகு நம்முடைய பல கிரியைகளின் மூலமாய் செய்கிற பாவம், இந்த பாவங்கள் கழுவப்பட வேண்டியது மிக அவசியம். பாவத்தை கழுவுவதற்காக அதற்கு பரிகாரமாக பழைய காலத்திலெல்லாம் பலிகள் செலுத்துவது உண்டு. எருசலேமுக்கெல்லாம் மாடுகளையும் ஆடுகளையும் கொண்டு வருவாங்க. பலிபீடத்துக்கு முன்பு அந்த மாட்டையோ ஆட்டையோ வைத்து அதன் மேல் தன்னுடைய கரங்களை வைப்பாங்க. என்னுடைய செய்த இந்த தவறுக்கு நான் தண்டனை அனுபவிக்கிறதுக்கு பதிலாய் என்னுடைய பாவங்கள் தான் இதன் மேல் இறங்கட்டும் என்று சொல்லி அதன் மேல கரங்களை வைக்க அதை பலி செலுத்துவார்கள். அந்த பாவத்துக்கு அது பரிகாரம் என்று சொல்லி அந்த காலத்தில் அப்படி கணக்கிடப்பட்டது. ஆனால் ஆண்டவர் சொன்னார், மனிதர்கள் எல்லாருடைய பாவத்துக்கும் இப்படி ஒவ்வொரு மிருகங்களை பலியிடுவதை விரும்பவில்லை. ஒரே பரிசுத்தமான ஒரு மனுஷனுடைய ரத்தம் சிந்தப்படுமானால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களுடைய பாவங்களும் கழுவப்படும் என்ற ஒரு திட்டத்தை வைத்தார். லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே ரத்தம் சிந்துவது பாவ பாவ பரிகாரமாக, பாவ பரிகாரத்திற்காக ரத்தம், பரிசுத்த ரத்தம் என்று அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு கிடையாது என்று எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலும் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே பரிசுத்தமான ரத்தம் சிந்த வேண்டும். இந்த மனுஷர்கள் இந்த உலகத்தில் இருக்கிற எவ்வளவு பெரிய ஊழியக்காரனாலும் சரி, அவன் பரிசுத்த ரத்தத்துக்கு அது அவனுடைய ரத்தம் ஈடாகாது. வேதம் சொல்லுகிறது, தேவன் ஒருவரை தவிர பரிசுத்தவான் வேறு யாருமே கிடையாது. அப்போ தேவன் உலகத்தில் வந்து இருந்து அவர் ரத்தம் சிந்தினால் ஒழிய இந்த உலகத்தில் இருக்கிற மனுஷர்களுக்கு பாவ விமோச்சனம் கிடையாது. இந்த பாவத்தை கழுவுவதற்காக எங்கெங்கோ போகிறார்கள், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறார்கள். அந்த புண்ணிய ஸ்தலத்துக்கு போய் வந்தாலே போதும் பாவங்கள் கழுவப்படும் என்று. ஆனா அந்த புண்ணிய ஸ்தலத்திலே இருக்கிறவர்களுடைய பாவங்களே கழுவப்படாமல் இருக்கிறது. ஆகவே இடங்கள் நம்முடைய பாவத்தை கழுவாது, நதிகள் நம்முடைய பாவத்தை கழுவாது, இந்த செயல்கள் எதுவுமே பாவத்தை கழுவதில்லை. ஆனால் இயேசு இந்த உலகத்தில் வந்தார், மரித்தார், உயிரோடு கூட எழுந்தார். அவர் இந்த உலகத்தில் வந்ததனுடைய நோக்கமே சாவதற்காக. ஏனென்றால் எத்தனையோ வருடங்களுக்கு முன்பதாகவே இப்படி மேசியா உலகத்தில் பிறக்க வேண்டும், அவர் ரத்தம் சிந்த வேண்டும், அவர் மரிக்க வேண்டும், அவர் உயிரோடு எழுந்திருக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ வருடத்துக்கு முன்பதாக வேதத்திலே தீர்க்கதரிசிகள் ஏராளமாக எழுதியிருக்கிறார்கள். எத்தனையோ வருடங்களாக இந்த காரியத்தை நீங்கள் காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த இயேசுவை நீங்கள் ஏற்றுக்கொண்டால், இயேசுதான் என் பாவத்தின் பரிகாரி என்று சொல்லி நம்பி அவரை ஒரு சொந்த இரட்சகராக நீ ஏற்றுக்கொள்வாய் என்று சொன்னால், ரட்சிப்பு, ஆசீர்வாதம், நித்திய ஜீவன் அத்தனையும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கும். இயேசுவே ரட்சிக்கிறவர். நீ பாவத்தோடு சாக வேண்டிய அவசியமே கிடையாது. நீ இயேசுவை உன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டால் உன் பாவம் கழுவப்படும். இதுதான் என் நற்செய்தி, இதுதான் காஸ்பல், நல்ல செய்தி இதுதான். நீ பாவத்துல சாக வேண்டாம், இயேசு உன் பாவத்தை மன்னிக்கிறார். அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ளலாம். எந்த மதமா இருந்தாலும் சரி, அந்த இயேசு உன்னை நேசிக்கிறார். அவர் பிறப்பதற்கு முன்பு தூதன் சொன்னது, சகல ஜனத்துக்கும் சந்தோஷ செய்தி. குறிப்பிட்ட ஜாதிக்கோ குறிப்பிட்ட ஜனத்துக்கும் மாத்திரம் வந்தவர் அல்ல இயேசு. சகல ஜனத்துக்கும் இந்த சுவிசேஷம், இந்த சந்தோஷ செய்தி, இயேசு உங்களுக்காக பெத்லகேமில் பிறந்திருக்கிறார். இந்த இயேசுவை உங்களுடைய உள்ளத்துக்குள்ளேயே, இயேசுவே நான் உம்மை ஏற்றுக்கொள்கிறேன், என் வாழ்க்கையிலும் வேதனை போராட்டம், என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், என் ஜீவியத்தை மாற்றும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவை உன் சொந்த ரட்சகராய் குல தெய்வமாய் நீ ஏற்றுக்கொண்டால் அந்த இயேசு உன்னை ஒரு நாளும் கைவிட மாட்டார். அந்த இயேசுவை நீ ஏற்றுக்கொள்.
பிராமணர்கள் வெங்காயம் வெள்ளைப்பூண்டு சேர்க்க மாட்டாங்க, ஏன்னா அது கறிக்கு சமமா. தமிழ்நாட்டு பிராமணன் வெங்காய சாம்பார்னா டேம் கட்டி அடிக்கும். அப்ப பிராமணர்களுக்குள்ள இத்தனை வித்தியாசமான சாப்பாடு நிலைமை இருக்குது. அதெல்லாம் நடைமுறையில் இருக்கக்கூடிய காரணம். அதனால நம்ம பொது நோக்கோடு நம்ம பார்த்தோமானால், மக்கள் எப்படி காலத்திலே வேதத்தாலே பிரிக்கப்பட்டார்கள், இந்த வேதத்தை எப்படி அவர்கள் பிரித்தார்கள், ஏன் ஜைன மார்க்கம் வந்தது? மகாவீரர் என்ற திராவிடன் நல்ல நல்ல மிருகங்களை எல்லாம் பலி செலுத்துறாங்களே, நம்ம கடவுளும் வேண்டாம் பலியும் வேண்டாம்னு சொல்லி கடவுளற்ற மார்க்கமாகிய ஜெயின மதத்தை ஆரம்பித்தார். ஆகவே ஜைன மார்க்கத்தை, திராவிடருடைய மார்க்கத்தை அநேக மக்கள் பின்பற்றினார்கள். ஏன் கடவுள் பேரை சொல்லிட்டு நல்ல நல்ல மிருகங்கள்லாம் பலி செலுத்தணும்னு சொல்லி ஜைன பின்னால போக ஆரம்பிச்சாங்க. அந்த நேரம் தான் நேபாள் தேசத்துல இருந்த புத்தர் சித்தார்த்தர், அவர் புத்தர்ங்கிறது ஒரு பேர் கிடையாது, அவர் பேர் சித்தார்த்தர். ராஜகுமாரனா இருந்தார். கல்யாணம் ஆகி அந்த புறத்துல ஜாலியா வாழ்ந்துட்டு இருந்தாரு. ஒரு நாள் அரண்மனை விட்டு வெளியே யாருக்கும் தெரியாம வந்துட்டார். வரும்போது ஒருத்தர், ஒரு வயசான கிழவர் குச்சி ஊனிவிட்டு மெதுவா நடந்து போனாரு. அதை பார்த்த உடனே அவருக்கு ஒரு சிந்தனை, இப்படிதான் இருக்கும் அப்படின்னு. அப்புறம் அங்க ஒரு சவம் செத்து போன பணத்தை தூக்கிட்டு வந்தாங்க. இன்னொருத்தன் நோயில குழுல நடுங்கிட்டு இருந்தான், நோய் வாய்ப்பட்டு இருந்தான். பார்த்தார், சாக்காடு. மூப்பு என்றால் வயதான ஒரு மனிதன், பிணி என்றால் நோய்வாய்ப்பட்டவன், சாக்காடு என்றால் செத்து போனவன். இந்த மூப்பை பார்த்து அவருடைய சிந்தனை அதிகமாகி, இப்படிப்பட்ட நிலை நம்ம வருவதற்குள்ள நம்ம ஒரு முழு நிலை அடைய வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டது. வெளியில அரண்மனை விட்டு ஓடியாண்டார் பயந்து போய். அப்படி வந்த நிலையில் தான் அவர் ஜைன மார்க்க கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு அவர் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சார். இவர் சித்தார்த்தர் ஒரு அரசு குமாரனா இருந்தபடியினாலே அநேக கூர்நில மன்னர்களும் பெருநில மன்னர்களும் அவர் அழைச்சி தங்களுடைய கோர்ட்ல வச்சு அவருடைய பிரசங்கத்தெல்லாம் கேட்டாங்க. கடைசியில இந்தியா புத்தர், புத்தா என்று சொன்னா டீச்சர்னு அர்த்தம், புத்தானா டீச்சர். அப்போ போதிக்கிற போத சத்துவர், போத சத்துவர், நல்லா போதிக்கக்கூடிய சத்துவத்தை போதிக்கக்கூடியவர். ஆகவே அவர் எல்லாரும் பின்பற்றி அவரை புத்தா புத்தான்னு கூப்பிட்டு இந்தியா புத்த நாடாக மாறிவிட்டது. ஒரு அறுநூறு ஆண்டுகள் இந்தியா இந்து நாடு இல்ல, புத்த நாடு. அப்ப கிடையாது, புத்த நாடாக இருந்தது. இந்த புத்தருடைய ஆட்சி, புத்த அரசர்களுடைய ஆட்சியில பாரு, மகத ராஜ்யம், குப்த ராஜ்யம், ஹர்ஷவர்தன ராஜ்யம், இதெல்லாம் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சு படித்துல படிச்சிருப்பீங்க. இந்தியா புத்த நாடா இருந்தது. இந்த புத்த நாடு இருக்கிற வரைக்கும் ஆரியர்கள் தங்களுக்கு பிழைக்கிறதுக்கு வழி இல்லைன்னு தெரிஞ்சு இதை உடைக்கணும் அப்படின்னு தந்திரமா வேலை செய்து நடுவில் நுழைஞ்சு புத்தரையே கடவுளாக்குனார்.
ஆனா புத்தர் தான் கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டார். அவர் கடவுளை பத்தி ஒரு கூட சொன்னதே இல்லை. பிந்துசார மன்னன் போய் நீங்க கடவுளான்னு கேட்டபோது இல்ல நான் சாதாரண மனுஷன்ட்டார். நான் தெய்வத்தை தேடணும், எனக்கு பின்னால மெட்டியார் என்று, அதான் மேசியாவை தான் அவர் சொல்றார். அவர் வந்து உலகத்துக்கு சமாதானத்தை கொடுப்பார் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறார். அப்போ கடவுள் இல்லாதவரை ஏன் கடவுளாக வணங்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த புத்த மார்க்கத்தை ரெண்ட உழைச்ச பெருமை குமாரில பட்டர் என்ற ஒரு பிராமணனை சார்ந்தது. புத்த மதத்தை ரெண்டாக்கிட்டார். ரெண்டு பட்டா பூசாரிக்கு கூத்தாடிக்கு இல்ல, பூசாரிக்கு கொண்டாட்டம். ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டான். ஹீனயானா மகாயானா அப்படின்னு பிரிச்சு விட்டான். மகாயானாவில புத்தரை கடவுளா வணங்கலாம். இன்னைக்கு இலங்கை இந்த பக்கம்லாம் இருக்கிறதெல்லாம் மகாயானா சேர்ந்தது. ஹீனயானா அந்த சைனா ஜப்பான் பக்கம் ஹீனயானா போகணும். அவங்கெல்லாம் அந்த பல விதமான தீவிரவாதிகள் மாதிரி அடிச்சு இறங்குறவங்க. அது மகாயானா வந்து கொஞ்சம் நேர்மையானது. ஆனா அவங்க புத்தரை கடவுளாக்கிட்டாங்க, அதை மச்சாங்க. சமண மார்க்கம், அதாவது ஜெயின மார்க்கத்தையும் ரெண்டா உடைச்சாங்க. ஜெயின மார்க்கத்தார் ட்ரெஸ் இல்லாம, ஆதாம் முதல்ல உண்டாக்கப்பட்ட மாதிரி ட்ரெஸ் இல்லாம இருப்பாங்க. சில சொன்னாங்க நாகரிக காலத்துல பிள்ளை இருப்பாங்க ட்ரெஸ் போட்டுக்கணும்னு சொல்லி அவங்கள ரெண்டா உடைச்சாங்க. எப்படி? ட்ரெஸ் போட்டவன் நிகம்பரர், ட்ரெஸ் போட்டவன் திகம்பரர் அப்படின்னு, திகம்பரர் நிகம்பரர்னு சொல்லி அதை ரெண்டா உடைச்சு விட்டாங்க. இப்படி உடைச்சு விட்டு உடைச்சு விட்டு நடுவுல நுழைஞ்சு கடைசியில இந்தியாவில் அறுநூறு வருஷம் இருந்த புத்த மார்க்கம் இல்லாமல் போய்விட்டது. நீ கேட்கலாம்ல, இன்னைக்கு பாபரி மசூதியில வந்து ராமர் கோயில் இருந்த இடத்துல பாபரி பாபர் மசூதி கட்டிட்டாங்கன்னு சொல்லி இடிச்ச போது சில பத்திரிகைகளுக்கு நான் எழுதி விட்டேன். இப்ப வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய புத்தர்கள்லாம் வந்து இந்தியாவில எங்களுக்கு புத்த மடாலயங்கள் நிறைய இருந்தது அந்த காலத்துல, அதான் நீங்க இந்து கோயிலா வச்சிருக்கீங்க, அதை திருப்பி கொடுங்கன்னா கொடுத்துருவீங்களா, கொடுப்பாங்களா இங்க உள்ளவங்க அப்படின்னு ஒரு பேப்பர் எழுதி விட்டேன். மெயின் பேப்பர் மட்டும் அது வேற எதுவுமே வரல, இப்படி அமைக்கிட்டாங்க. அப்ப இன்றைக்கு தந்திரத்தினாலே மதங்களை உடைப்பதும் மக்களை இழம்பிப்பதும் கைவந்த கலையாக அவர்கள் செயல்பட்டதனால பயங்கரமான ஒரு சூழ்நிலை. வட இந்தியா முழுவதையும் ஆக்கிரமித்துக் கொண்டு தென்னிந்தியாவுக்கு வந்த சேர சோழ பாண்டியர்கள் கட்டுக்கோப்பா இருக்கிறாங்க. இவங்களை ஜெயிக்க முடியாது, சண்டை போட்டு ஜெயிக்க முடியும். வட இந்தியா முழுவதும் சண்டை போட்டு ஜெயிச்சாங்க, அடிச்சு கொன்னு வெட்டி சாச்சாங்க. ஆனா தென்னிந்தியாவுல இவங்க மூன்று ராஜாக்கள் ஒற்றுமையா இருந்ததுனால என்ன பண்ணாங்க, இதை எப்படா கெடுக்கிறதுன்னு சண்டைக்கு வராம மிஷினரியா வந்தாங்க. நாங்கெல்லாம் ரொம்ப தெய்வ பக்தி உள்ளவங்க, உங்களுக்காக ஜெபம் பண்றோம், உங்களுக்காக யாகம் நடத்துறோம்னு சொல்லி எங்களுக்கு கொஞ்சம் நிலம் கொடுங்க, நாங்க தனியா இருந்துக்கிறோம்னு சொல்லி கேட்டுட்டு கடைசியில ராஜாக்களெல்லாம் அங்க வச்சுட்டு இவன் போய் அரண்மனையில உட்காந்துக்கிட்டான். அப்படி சேர சோழ பாண்டிய ராஜாக்கள் இன்னைக்கு பெருமையா சொல்லிக்கிறோமே, அவங்க வம்சம் எங்க இப்போ?
சேர வம்சத்துல இருந்தவன் யாராவது சொல்ல முடியுமா இன்னைக்கு? இல்ல, சேர சோழ வம்சமே இல்லாம போச்சு. பேர் மாத்திரம் சொல்லிக்கிறோம், சேர நாடு பாண்டிய நாடு சோழ நாடெல்லாம் இருந்தது. சோழ நாடு சோறு உடைத்து படி அரிசி பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கிது, அந்த மாதிரி ஆயிப்போச்சு இப்போ. அப்படி அப்படி ஒன்றும் இல்லாமல் தந்திரமான முறையிலே மாற்றி விட்டார்கள். நூற்றாண்டு காலத்துல இந்த இந்தியாவுக்குள்ள வந்தது இயேசு கிறிஸ்துவின் சீஷராகிய தோமா என்பவர். இந்த மதங்கள்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா இப்போ கிபி முதல் நூற்றாண்டு கிமு மதம் இல்லை, கிமுல இயற்கையான கறந்தது, வடக்குல வந்து சனாதன தர்மமாகிய பிராமணிய மார்க்கம் இருந்தது, மதம் இல்லை. கிபி பாத்தீங்கன்னாக்க கிபி முதல் நூற்றாண்டிலும் கிமு கடைசி நாட்களிலும் வாழ்ந்தவர் வள்ளுவர். திருவள்ளுவர்னு சொல்றோம் இல்லையா, அவர் பேரை யாருக்கும் தெரியாதுங்க, அவர் பேர் யாருக்குமே தெரியாம போச்சு. வள்ளுவன் சொன்னா கீழ்ச்சாதியான்னு பேர், பறையன்னு பேர், அதான் வள்ளுவன். அவன் பேரை சொல்லி அவனை மானபங்கப்படுத்தி ஓட்டிடலாம்னு பார்த்தாங்க, ஓட்டிட்டாங்க. ஒரு ஆயிரம் ஆண்டுகள் திருக்குறளுக்கு என்னாச்சுன்னு தெரியாது, அப்படி ஆகி போச்சு. அவருக்கு உயர் பெயரை மறந்து ஜாதி பெயர் வச்சு கூப்பிட்டாங்க, வள்ளுவன் வள்ளுவன் சொல்லி கடைசி நிக்க அவர் மரியாதையா திருவள்ளுவன் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனாலதான் கலைஞர் கொஞ்ச நாளுக்கு முன்னால வள்ளுவன் சொன்னாவே நல்லது, ஐயான் கூப்பிடணும்னார். மரியாதையா கூப்பிட்டா ஐயர்னு கூப்பிட்டா பிராமணன் தமிழ் சொல்லிடுவான்னு சொல்லிட்டு ஐயன் அப்படின்னு கூப்பிடணும் அப்படின்னார். அப்போ இன்னைக்கு சரித்திர பிரகாரமா பாத்தீங்கன்னாக்க ரெண்டாவது நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டுல ஆழ்வார்கள், அவங்களும் திராவிடர், வள்ளுவரும் திராவிடர். ரெண்டாம் மூன்றாம் நூல்ல இருந்தவங்க ஆழ்வார்கள், இவர்களெல்லாம் உயிர்த்தெழுந்த ஒரு தெய்வத்தை குறித்து பாடியிருக்கிறாங்க. நீங்க திருப்பாவை திருவெம்பாவை இந்த மாதிரி பாடலாம் பார்த்தீங்கன்னா எழுந்தருள்வாய் எழுந்தருள்வாய் என முடியெல்லாம் உயிர்த்தெழுதலை பற்றி பாடினவர்கள். அநேக மக்கள் போய் இந்த சுடுகாட்டுல இருந்து பாடுவாங்க. ஏன்னா மரித்த ஒரு தேவன் எழும்பிட்டார்னு சொல்லி சுடுகாட்டுல போய் போய் அப்படிப்பட்டவங்களுக்கு எல்லாம் இவங்க ஆழ்வார் என்ன பேர் வச்சாங்க, ஆழ்வார், பூதத்தாழ்வார் இப்படிலாம் பேர் வச்சாங்க. என்ன சுடுகாட்டுல இருக்கிறாங்களா, அதனால இப்படி பேர் வச்சாங்க, ஆழ்வார் பூதத்தாழ்வார் பேர் வச்சு அவங்க பேய் பிடிச்சவங்கன்னு சொல்லிட்டாங்க. இவங்க உயிர்த்தெழுந்த ஆண்டவரை பத்தி நான்கு ஐந்து நூற்றாண்டுல பக்தி எழுச்சி ஏற்பட்டது. அப்பதான் முதல் முதலாவது கடவுள் நம்பிக்கையுடைய மக்கள் நமது தமிழ்நாட்டுல சேர சோழ பாண்டிய நாட்டுல பக்தி எழுச்சி ஏற்பட்டது. ஆறாம் நூற்றாண்டுல சைவம் என்ற ஒரு அமைப்பு ஏற்பட்டது. சைவம் ஒரு அமைப்பு, எதன் அடிப்படையிலே சைவம் அமைந்திருக்கிறது? இப்ப சைவம் என்பது கிபி ஆறாம் நூற்றாண்டிலே அமைக்கப்பட்ட அமைப்பு, கிமுவில் இல்லை. அப்ப கிபியில் அமைக்கப்பட்டிருக்க வேண்டுமானால் எந்த அடிப்படையை வைத்து அமைத்திருக்கிறார்?
நீங்க நல்லா படிச்ச தமிழ் புலவர்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, பாண்டித்யம் பெற்றவர்கள்ட்ட. சைவத்துல கடவுளுக்கு உருவம் இல்லை. அதுதான் சுயம்புன்னு சொல்லுவாங்க. சுயம்பு, தானாக இருக்கிறவர். ஒரு கல்லை நட்டி அந்த கல்லுக்கு வடிவம் கூட கிடையாது. சும்மா ஒரு கல்லை நட்டினாங்கன்னா அது சுயம்பு. அது ஷேப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு கல்லை நட்டினா சுயம்பு. இந்த கல் எதை குறிக்கிறது? இறைவன் இருக்கும் இடம். இது யார் உண்டாக்குனது? பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா யாக்கோபு என்ற மனிதன் பிரயாணமா போகும்போது ராத்திரி நேரத்துல தூக்கம் வந்துருச்சு. காட்டுக்குள்ள படுத்தாரு. தூக்கம் வரல அவருக்கு. ஏன்னா தலையணை கொண்டு போகல. நமக்கெல்லாம் தலையணை இல்லைன்னா தூக்கம் வராது இல்லையா? தலையணை கிடைக்கலன்னு அட்லீஸ்ட் கையவாக வச்சுட்டு அது மேல எப்படி. அதனாலதான் இந்த இடத்துல நல்ல மசில் வச்சிருக்கிறார் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, மெத்து மெத்துன்னு வச்சிருக்கிறார். அது வச்சு படுத்துக்குவோம். இவர் என்ன பண்ணாரு, ஒரு கல்லு கிடந்தது, அதை இழுத்து அது மேல தலையை வச்சுக்கிட்டு படுத்தார். ராத்திரி சொப்பனம் பார்த்தார். தேவன் வானத்துல நிக்கிறதையும் தேவதூதர்கள் கீழே இருந்து மேல போறதையும் மேல இருந்து கீழே போறதையும் பார்த்து காலில் எந்திரிச்சு, அப்பா இது ஆண்டவன் இருக்கிற இடம்னு சொல்லி அதுக்கு அடையாளமாக தன் தலையின் கீழ் வைத்திருந்த கல்லை எடுத்து நட்டி அதை அடையாளம் செய்யறதுக்காக எண்ணெயை ஊற்றி இது கோயில் சொல்லிட்டு போயிட்டார். இது தேவனுடைய கோயில். இது அங்க சுயம்புலிங்க உண்டானது கதை. சுயம்புலிங்கன்னு ஒரு கல்லை நட்டிட்டு சுயம்புலிங்கம் அப்படின்னா யார் நட்ட கல்? குறிக்கல். தெய்வன் இருக்கும் இடத்தை குறிப்பதற்காக நட்டு வைத்த கல் குறிக்கல். ஆக சுயம்பு என்று சொல்லக்கூடிய அந்த இதுதான் அன்பு. அந்த இறைவன் அன்பு உள்ளவன். அவர் ரத்தம் சிந்தி சார்ந்ததுனால சிவந்தோன். இந்த சிவந்தோன் சுருங்கி சிவம், அந்த சிவமும் சுருங்கி சிவ என்றாச்சு. ஏன் சிவந்தார்? ஜனங்களுக்காக தன்னையே பலியாக்கினார். ஆனா ரத்தம் சிந்தினார். அதனால அவருக்கு சிவந்தோன் என்று பெயர். நிகழ்வா திடீர்னு கீழே விழுந்துட்டாலும் அடிபட்டா சிவசிவன் சொல்லி சரியா போயிடணும். நம்மளாம் என்ன சொல்லுவோம்? இயேசு ரத்தம் அவன் சுருக்கி சொல்றாங்க, அளவுக்கு வித்தியாசம். இங்க பாத்தீங்கன்னா ரெண்டும் தமிழக தன் வந்து ஒன்று ஒன்று சம்பந்தப்பட்டு போயிட்டே இருக்கும். ரெண்டு ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. எதிலிருந்து எது வந்தது? வரலாற்று நூலை பார்த்தீர்களானா கிறிஸ்தவ முதலாவது முதல் நூற்றாண்டுல கிறிஸ்தவம் வந்துருச்சு. முதல் நூற்றாண்டில் வந்த கிறிஸ்தவம் தோமாவால் கொண்டு வரப்பட்டது. கிபி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டிலே தோமா இந்தியாவுக்கு வந்தார். வந்து கிராங்கனூர், இன்னைக்கு கேரளான்னு சொல்லக்கூடிய இந்த சேரா நாட்டுல கிராங்கனூர் என்ற இடத்துல நிறைய நம்பூதிரிகள் எல்லாம் கிறிஸ்தவராக்கிட்டு கடற்கரை ஓரமாவே வந்தார். ஏன்னா அவர் மீன் பிடிக்கிறவர், கடற்கரை ஓரமா இருந்த மீன் பிடிக்கிறவங்கட்டெல்லாம் அவர் வந்து எல்லா இயேசுவை பத்தி நிறைய சொல்லிட்டு பண்ணார். அதனாலதான் கடற்கரை ஓரத்துல நிறைய கிறிஸ்தவங்க இருக்கிறாங்க.
அட்லீஸ்ட் நல்ல கிறிஸ்தவனா கூட கத்தோலிக்க கிறிஸ்தவனா இருக்கிறாங்க, ஒரு சிலையாவது போட்டிருப்பாங்க, மேரி ஏதாவது ஒரு பேர் வச்சிருப்பாங்க, அந்தோணி பேர் வச்சிருப்பாங்க. காரணம், கடற்கரை முழுவதும் சுத்திட்டு கடைசியில மயில்புரிக்கு வந்தார். மயில்புரி தான் என்ன ஊர் ஆகி போச்சு, மயிலாப்பூர்னு சொல்றோம். அங்க வந்து கபால ஸ்தலத்திலே கடவுள் தன்னை பலியாக்கினார்னு கபால ஈஸ்வரன் தமிழ் சமஸ்கிருதமும் தமிழும் கலந்த ஒரு கோயிலை கட்டினாங்க. கடைசியில அது மேல இன்னைக்கு நிறைய ஒட்டெல்லாம் வச்சு அந்த தாமஸ் கட்டின கோயில் போச்சு. இப்ப கபாலீஸ்வரர் கோயில்னு பேர் அதுக்கு. நம்மெல்லாம் அது சாமி நினைச்சிட்டு இருக்கிறோம். உண்மையா அது தாமஸ் காலத்துல கட்டப்பட்டது, மாத்திட்ட கன்வெர்ட் பண்ணிட்டாங்க. இப்ப அந்த தடயத்தை பார்க்கணும்னா எல்லாத்தையும் உடைக்கணும். உடைக்க விடுவாங்களா? விட மாட்டாங்க. அப்ப தாமஸ் வழியாக வந்த கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்ட மக்கள் உயிர்த்தெழுந்த இயேசுவை ஆழ்வார்கள் பாடினார்கள், திராவிட மக்கள் பாடினார். ஆழ்வார்கள் பிராமணர்கள் அல்ல, திருவள்ளுவர் பிராமணர் அல்ல. பக்தி எழுச்சி ஏற்பட்ட போது ஜாதி கிடையாது, எல்லாரும் வேலையில வித்தியாசமான வேலை, ஆனால் அந்த ஜாதி கிடையாது. இவங்கெல்லாம் சேர்ந்து அமைத்த ஒரு அமைப்பு சமயம். சமயம், சமயம் அல்ல, சமயம்னா நேரம். சமயம், சா மை யா இம், சமயம். பக்குவப்படுத்துதல், ஆன்மாவை இறைவனிடத்துல கொண்டு போவதற்கு பக்குவப்படுத்துவது சமயம். பச்சை காய்கறி வாங்கிட்டு வந்து சாப்பிடுவதற்கு ஒரு இடத்துல வச்சு பக்குவப்படுத்துகிறோம். அந்த இடத்துக்கு என்ன பேரு? சமையல் அறை. ஒரு பெண் வயசுக்கு வந்துட்டா என்ன சொல்லுவோம்? சமைந்து விட்டாள்னு சொல்றோம். அங்கே பக்குவப்பட்டு விட்டாள், கல்யாணத்துக்கு பக்குவப்பட்டா ஒரு சொல்லுவோம். போய் எங்க வீட்டுல ஒரு பொண்ணு காமிக்கிறதுக்கு தான் அந்த விழாலாம் நடத்துறது. அப்ப இப்படி தமிழ்நாட்டில பக்குவப்படுத்துவதற்காக அமைக்கப்பட்ட சைவம் இந்து மதம் அல்ல. இன்னைக்கு அது இந்து மதம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க வரலாற்றை கொஞ்சம் தோண்டி பார்த்தீங்கன்னா சமயம் என்பது பக்குவப்படுத்துதல் தவிர ஒரு மதமாக கருதப்படவில்லை. அந்த சைவம் என்று சொன்னால் அன்பு. ஏன் அன்பு? இறைவன் எனக்காக பலியானார், ரத்தம் சிந்தினார். செம்மலர் நோந்தாள் சேர ஒட்டார் அம்மலம் கழி அன்பரோடு மறி மாலர நேய மலிந்து அவர் வேடமும் தானும் ஆலயம் என தொழுது அங்கே அப்படின்னு சைவ சித்தாந்தத்துல மெய்கண்டார் எழுதின பனிரெண்டாவது சூத்திரம், அதான் கடைசி சூத்திரம், தெளிவா சொல்லுது. இறைவனுடைய பாதங்கள் சிவப்பாய் காணப்பட்டதாம். செம்மலர் நோந்தாள், சிவந்த தாமரை பூ போல் அவருடைய பாதங்கள் இரண்டும் நொந்து போய் சிவப்பா, ரத்த சிவப்பா இருந்ததாம். செம்மலர் நோந்தாள் சே ஏன் ஆச்சு? சேத்தார் அம்மலம் கழி, என்னையும் இறைவனையும் சேர விடாதபடி தடுத்து நின்ற பாவத்தை அவர் வலிய போய் தழுவி கொண்டாராம். அதனால ரத்தம் சிந்த வேண்டி இருந்தது.
அவ அன்பரோடு மரி, அப்படிப்பட்ட அன்பு நிறைந்த ஆண்டவனோடு மரி நீ இணைந்தால் நேயம் மலிந்து உனக்கு அன்பு பொங்கி அவர் உனக்குள் வசிக்க நீ அவருக்குள் வசிக்க நீ அவருடைய ஆலயமாக இருப்பாய் என்று அந்த செய்யுள் சொல்லுது. இது நம்ம தமிழ்நாட்டுல உள்ள சைவ சித்தாந்தத்துல மெய்கண்டார் எழுதிய கடைசி சூத்திரம். அப்ப இதெல்லாம் நம்ம வச்சிட்டு இருக்கிறோம். இந்த முதல் சூத்திரத்தை பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். அவன் அவள் அது என்னும் அவை தனிமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அண்டம் ஆதி என்பனார் புலவர். அவன் அவள் அது, மனிதன் மனுஷி, அவர்கள் வாழுகிற அது என்ற உலகம் வினைமையின் வினைகளினாலே தோற்றிய திதியே உண்டாக்கப்பட்ட நிலையிலேயே மலத்து உளதாம், பாவத்தில் விழுந்து விட்டதாம். அண்டம் பரிசுத்த வாழ்வின் முடிவு, ஆதி பாவத்தின் ஆரம்பம் என்பனார் புலவர் என்று புலவர்கள் வழி வழியாய் சொல்லுகிறார்கள். அப்ப எந்த புலவர் சொல்லி புலவர் எழுதினார்? மெய்கண்டார் வாழ்ந்தது கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டிலே, தாமஸ் வந்தது கிபி முதல் நூற்றாண்டிலே. இந்த தாமஸ் வந்து இயேசு கிறிஸ்து உலகத்துல வந்து நம்முடைய பாவங்களுக்காக ரத்தம் சிந்தி பலியானார் என்ற செய்தியை சொல்லி அதனால ஏற்பட்ட பக்தி எழுச்சியுடைய முதிர்ச்சி சைவமானால் அந்த சைவ சமயம் என்பது கிறிஸ்தவ நிலையிலிருந்து வந்ததை தவிர இந்து மதத்திலிருந்து வந்தது அல்ல. இது நீங்கள் சரியானபடி விளங்கிக் கொள்ள வேண்டும்.